நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும்.
டேய், ஏன்டா இவ்வளோ சோகமா பாடிட்டு வர்ற?
அட, அதை ஏன் கேட்கற நிம்மி?
அட சொல்லுடா, சொன்னா தானா தெரியும்.
6 மாசத்துக்கு முன்னாடி நான் ஒரு ஜோசிகாரனை பார்த்தேன். 3 மாசத்துல கல்யாணம் நடக்குன்னு சொன்னான். இப்ப வந்து மாசம் வந்து 6 மாசம் ஆயிப்போச்சு. 3 மாசத்துல கல்யாணம் ஆயிரும்னு சொல்லி 5000 ரூபாய் பணத்தையும் வாங்கி கேரண்டி கொடுத்தா அந்த டுபாகோரு.
நீ யாரேடா சொல்ற? எந்த ஜோசியர்டா?
இந்த ரெண்டாவது மாடியில் இருக்கிறானே டுபாகோர் ஜோசிக்காரன், அவன் தான்.
டே, மரியாதை கொடுத்து பேசிக்கோடா.
அந்த டுபாகோரை சொன்னா உனக்கு ஏன் வருது நிம்மி?
டே, அவரு தாண்டா எங்க அப்பா.
அவருதான் உங்க அப்பாவா? <laughs>